இந்த மண்ணில் மனிதர்கள் தோண்டிய காலத்திலிருந்து இன்று 2025ஆம் ஆண்டு கவின் படுகொலை வரைக்கும் அந்த சொல்லாடல் இப்பொழுது உங்கள் முன்பாக ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கு என்று சொல்லலாம். காரணம், 1909இல் பிரிட்டிஷ்காரர்கள் இந்த நாட்டை ஆண்ட பொழுது கவுன்சில் ஆக்ட் என்று ஒன்று கொடுத்தார்கள். 1919ஆம் ஆண்டு மான்ஃபோர்டு TM Nair மூலமாக இந்தியர்களுக்கு ஆட்சியில் பங்கு என்று அன்றைக்கிருந்த பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியர்களை அரவணைத்தார்கள். 1931ஆம் ஆண்டு உங்களுடைய மாநிலங்கள் சுய ஆட்சியிலும் படிப்படியாக உங்க மாநிலங்கள் உங்களுடைய ஆட்சியில் இயங்க வேண்டும் என்று அன்றைக்கிருந்த பிரிட்டிஷ்காரர்கள் ஒரு நல்ல தீர்வை இந்த இந்தியர்களுக்கு கொடுத்தார்கள். அந்த தீர்வு வாயிலாக முதலாவதாக கண்டெடுக்கப்பட்ட தலைவர் தான் டாக்டர் BR Ambedkar அவர்கள். அந்த டாக்டர் BR Ambedkar அவர்கள் 1931ஆம் ஆண்டு பிரிட்டிஷ்காரர்கள் கொடுக்கப்பட்ட அந்த பணியை, அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சீரும் சிறப்புமாக செய்து கொடுத்து 1932, 33 அந்த நாட்களில் அவர் பிரிட்டிஷ்காரர்களிடம் ஒப்படைக்கும் பொழுது அன்றைக்கு அதை முழுமையாக எதிர்த்தது யார் என்றால் மகாத்மா காந்தி அவர்கள். 1919இலேயே இந்தியாவில் ஜாதி ஒழிக்கப்பட்டது. ஜாதி ஒழியக்கூடாது என்பதை தீவிரமாக கடைபிடித்த நபர் மகாத்மா காந்தி அவர்கள். அந்த மகாத்மா காந்தியினுடைய அந்த அநீதி தான் இப்பொழுது இந்த பகுதியில் நடந்து கொண்டிருக்கிற செங்கோட்டையில் நடந்த ராம்குமாருடைய படுகொலை, வடக்கு புதூரில் நடந்த முருகனுடைய படுகொலை, இப்பொழுது சமீபத்தில் நடந்த கவினுடைய படுகொலை. இந்த பகுதி முழுவதும் சுற்றியிருந்தால் நீங்கள் பார்க்கலாம். இந்த தீண்டாமை ஒரு பாவச் செயல் என்று கற்றுக் கொடுக்கிற பள்ளியில் இருந்து ஒரு பிள்ளை புறப்பட்டு ஒரு கடைக்கு சென்று ஒரு மிட்டாய் வாங்கும் போது அங்கேயும் தீண்டாமை. அந்த தீண்டாமை தான் பாஞ்சாங்குளம். பாஞ்சாங்குளத்தில் எவ்வளவு பெரிய தீண்டாமை, சிறிய பிஞ்சுகளுடைய நச்சு, அந்த நச்சை அந்த மனதில் விதைத்தது யார்? இந்த மக்களுக்கு இன்னும் அரசியல் பார்வை இல்லை. அதற்கப்புறம் நீங்கள் பார்க்கும் பொழுது குறிஞ்சாக்குளம், இன்றைக்கு வரைக்கும் அந்த ஜனங்கள் அவர்கள் அந்த கோயிலுக்குள் நுழைய முடியவில்லை. அவர்களுடைய மத சுதந்திரம் முழுவதும் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் 1949ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்து விட்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வெளியே வந்து காந்தி அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார், இந்த நாடு கொந்தளிப்பு அடைய வேண்டும், இது மிகப்பெரிய சண்டை எழும்பும் என்று பல நபர்கள் அவரை போய் சந்திக்கும் பொழுது டாக்டர் அம்பேத்கர் தன்னுடைய சுய மரியாதையை விட்டுவிட்டு அன்றைக்கு காந்திக்காக, அந்த உடல்நிலைக்காக அவர் அந்த கோட்பாடை ஏற்றுக்கொண்டார். அந்த ஏற்றுக்கொண்டதினுடைய விளைவுதான் 2025ஆம் ஆண்டு வரைக்கும் சாதிய நல்லிணக்க கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சாதிய நல்லிணக்க கூட்டத்தை நடத்தியவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். தீண்டாமை ஒழிப்பை நடத்தியவர் மகாத்மா காந்தி அவர்கள். ஆனால் மகாத்மா காந்தி இந்த தேசத்தினுடைய ஒரு மிகப்பெரிய துரோகி. ஆனால் அது இன்னைக்கு எந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ அல்லது சாதி இந்துக்களுக்கோ அல்லது SC ST பிரிவினருக்கோ யாருக்குமே தெரியாது. அன்றைக்கு பிரிட்டிஷ்காரர்கள் 1933 வட்டமேசை மாநாடுல 5 பிரிவாகத்தான் இந்தியாவை பிரித்தார்கள். ஒன்று கிறிஸ்டின், இன்னொன்று இஸ்லாமியர்கள், இன்னொன்று சீக்கியர்கள், இன்னொன்று ஆங்கில இந்தியர், இன்னொன்று SC ST. வேற எந்த சமுதாயம் எந்த இதுவுமே கிடையாது. 5 சிறுபான்மை பிரிவு தான். இந்த 5 சிறுபான்மை பிரிவுக்கு எதிராக காந்தி தன்னுடைய கொள்கையை எடுத்தார். எப்படி கொடுத்தார்? தாழ்த்தப்பட்ட மக்களை ஒடுக்கி அவர்களை அடக்க வேண்டும் என்றால் இவர் நேராக போனது இஸ்லாமியர்களிடம். அன்றைக்கு இருந்த இஸ்லாமியர்கள் எவ்வளவு மனிதநேயமுடையவர்கள் தெரியுமா? அந்த இஸ்லாமியர்கள் சொன்னார்கள், ஒரு நாளும் இந்த கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அன்றைக்கு காந்தியை விரட்டி அடித்தார்கள். இது எத்தனை காங்கிரஸ் தியாகிகளுக்கு தெரியும்? இன்றைக்கு இந்த மண்ணில் நடந்த ஒரு மிகப்பெரிய யுத்தம் என்னவென்றால், 2009-10 ஆண்டு நான் ஒரு மிகப்பெரிய பேரணியை நெல்லையில் நான் நடத்துகிறேன். அப்பொழுது இந்த காங்கிரஸ் கட்சிக்கு அறைகூவல் விடுகிறேன். இந்த தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய மத சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய இந்த காங்கிரஸோ காங்கிரசுடன் கூட்டணி இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் சிறுபான்மையினுடைய ஓட்டு கிடைக்காது அப்படின்னு மேடையில வச்சு தீர்மானம் 13 யாரை வச்சு வாசிக்க? தனுஷ்கோடி ஆதித்தன், பீட்டர் அல்போன்ஸ், ராம்தாஸ் அத்வாலே, இன்னைக்கு இருக்கக்கூடிய இணை அமைச்சர், இவர்களை வைத்து சொல்கிறேன், இனிமேல் இந்த மண்ணை விட்டு காங்கிரஸ் ஆட்சியை அகற்றுவோம் என்று அன்றைக்கு நாங்கள் திருநெல்வேலியில் அறைகூவல் எடுத்தோம். தென்காசி பகுதியில் தொடர்ச்சியாக காங்கிரஸ் வென்றது. ஆனால் அன்றைய தினம் காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டது. ஒரே சாதி என்பதற்காக கிடையாது, சமத்துவம் நிலவ வேண்டும். இங்க மதம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, ஆனா இங்க சாதி தான் பெரிய விஷயமாக இருக்கிறது. இன்றைக்கு கூட வரும் பொழுது கூட நீங்கள் இந்த பகுதியில் போகக்கூடாது, இந்த பகுதியில் நீங்கள் ஓரமாக செல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது வேதனையாக இருக்கிறது. இன்றைக்கு இஸ்லாமியர்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒரு தொப்புள் கொடி உறவுகள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் இன்றைக்கு சங்கரன்கோயில் கூட்டத்தினுடைய வாயிலாக நாங்கள் இப்பொழுது இந்த ஆட்சிகளுக்கு அறைகூவல் எடுப்பது என்னவென்றால், அன்றைக்கு எப்படி ஒரு RSS இயக்கம் மகாத்மா காந்தியை வைத்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களையும் SC ST சிறுபான்மையினர் மக்களையும் அதே போல மத சிறுபான்மை மக்களையும் ஒடுக்கியதோ, அந்த மிகப்பெரிய வேலையை செய்தது RSS பணியை மகாத்மா காந்தி தீவிரமாக செய்து முடித்தார். அந்த தீவிரத்தினுடைய விளைவுதான் இப்பொழுது காங்கிரஸ் இந்த நாட்டில் இந்த SC ST minority OBC கதறிக்கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு விடுதலையை தருகிறேன்.
இன்றைக்கு பாருங்கள், சமீபத்தில் நடந்த ஆந்திரா தெலுங்கானா கூட சாதி அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. ஒன்று ரெட்டி சமுதாயம், இன்னொன்று தெலுங்கு பேசக்கூடிய சமுதாயம். ஆனால் அவர்கள் ஒன்றுபட்டு இருந்தார்கள், ஆட்சியில் ஒன்றுபட்டு இருந்தார்கள். அந்த சமுதாயத்தை இன்றைக்கு பிரித்தது எது என்றால் காங்கிரஸ். அப்போ எப்படி நம்ம காங்கிரஸ் அகற்றினோமோ, இப்போ ஒரு மிகப்பெரிய வேலையை செய்யக்கூடிய பணியில வந்திருக்கோம். அது என்ன பணி அப்படின்னா, குஜராத்துக்கு முதலமைச்சராக இருக்கும் பொழுது மோடி அவர்கள் RSS அஜெண்டாவுக்கு கீழே 3000 இஸ்லாமியர்களை கொன்று குவித்ததினால் அன்றைக்கு மிகப்பெரிய ஆட்சியில் இருந்த அத்வானி, ராம் ஜெத்மலானி, சுஷ்மா சுவராஜ், அதே போல அன்றைக்கு ஒரு பெரிய ஆட்சியாளர்களாக இருந்த ஆரிய தலைவர்களை RSS ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்தான் எனக்கு சரியான ஆள் என்று அன்றைக்கு தீர்மானித்து அவர்கள் தேர்ந்தெடுத்ததுதான் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள். 3000 இஸ்லாமியர்களை படுகொலை செய்வதற்கு இன்றைக்கு இருக்கு நீங்கள் மகாத்மாவாக, பிரதமராக, ஆட்சியாளர்களாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பங்களையும் படுகொலை செய்வார்கள். அந்த படுகொலையின் நிமித்தம் தான் நாம் இப்படி ஒரு அரங்க கூட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அந்த சிந்தனைகள் எது என்றால், எப்படி ஒரு சீக்கிய கலாச்சாரத்திற்குள் போய் ஒரு பஞ்சாப் மாநிலத்தை கைப்பற்றி இன்றைக்கு வரைக்கும் சகோதரத்துவத்துக்காக, சமத்துவத்துக்காக ஒரு மாநாடோ அல்லது ஒரு கூட்டமோ நடத்தாத ஒரு மாநிலம் என்றால் இந்தியாவில் அது பஞ்சாப் மாத்திரம்தான். ஆகவேதான் இப்பொழுது இந்த கூட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்தனுடைய நோக்கமானது, விரைவில் நான் சொல்கிறேன், பிஜேபிக்கு சவால் விட்டது மீனாட்சிபுரம் தென்பகுதியில். இப்பொழுது இந்த பிஜேபி அகற்றக்கூடிய இடத்தில் இருப்பது எது என்னவென்றால் அது சீக்கிய கலாச்சாரம். விரைவில் அடுத்த செப்டம்பர் 11 இதே சங்கரங்கோயிலில் வாளேந்தி, இன்றைக்கு நாம் கையில் ஒண்ணுமில்லாததுனால நமக்கு என்ன கிடைக்க மாட்டேங்குது, பெர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு ஒண்ணும் கிடையாது நம்ம கையில. ஆனா இந்த 2025 செப்டம்பர் எழுதி வச்சுக்கோங்க, 2026 செப்டம்பருக்குள்ள எங்க ஒடுக்கப்படுற மக்கள், எங்க தாழ்த்தப்பட்ட மக்கள், எங்க பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறீர்களோ, எங்க நீங்கள் பாதிக்கப்படுகிறீர்களோ, பகுஜன் கட்சி மூலமாக உங்களுக்கு வாழ் வழங்கப்படும். அது உங்களுடைய கலாச்சாரத்தை அது பாதுகாக்கும், உங்களுடைய குடும்பங்களை அது பாதுகாக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை வலியுறுத்துவதற்குத்தானே ஒழிய இங்க பிரச்சனையை நாம் தூண்டுவதற்கல்ல. அன்றைக்கு காந்தியோடு சேர்ந்து இருந்த கம்யூனிஸ்டுவாதிகள், தலித் அமைப்புகள், அதே போல இந்த சமுதாயத்தினுடைய தலைவர்கள் எல்லாரும் காந்தியோடு சேர்ந்து கொட்டடிச்சது நிமித்தம் தான் 2025 ஜாதி நல்லிணக்கம் நடத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அன்றைக்கு காந்தியோட சேர மாட்டோம்னு இந்த தமிழ்நாட்டில இருந்து ரெண்டே பேர் போனாங்க. ஒன்னு பெரியார், இன்னொன்னு சிவராஜ். இந்த ரெண்டு பேரு தான் அன்னைக்கு அம்பேத்கருக்கு துணையா நின்னாங்க. இந்த ரெண்டு பேருடைய பின்புலம் யார் என்றால் தேக்கம்பட்டி பாலசுந்தர் ராசு. அவர்தான் இந்த சமுதாயத்தினுடைய கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய நபர். பார்த்துக்கோங்க, இன்னைக்கு அதையும் இழந்துக்கிட்டு இன்னைக்கு கொடிக்காக போராட்டம் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு கேடுகட்ட ஒரு அவல நிலை பார்த்துக்கோங்க. இதுக்கு காரணம் என்ன மக்களே? உங்களுக்குள் அரசியல் இல்லை. உங்கள் ஓட்டை நீங்கள் என்றைக்கு ஒரு சுயமரியாதையோடு, இங்கே எங்களுடைய பார்வையில் சொல்லப்பட்டது சுயமரியாதை, சுய ஆட்சி, சுய பாதுகாப்பு. உங்களுடைய பாதுகாப்புக்கென்று உங்களுடைய வாக்குகளை என்றைக்கு செலுத்த நீங்கள் முன்வருகிறீர்களோ அப்பொழுதுதான் மீனாட்சிபுரத்தை பார்த்து பிஜேபி பயந்தது போல் வரக்கூடிய 2026 சங்கரன்கோயில் பகுதியில் சீக்கியர்களை பார்த்து பயப்படக்கூடிய காலம் அது விரைவில் இல்லை. காரணம், இன்றைக்கு இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களினுடைய வயிறை நிரப்பிக்கிட்டு இருக்குது ஒரு பஞ்சாப் தேசம். அந்த வயிறை மட்டும் நிரப்பல, இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கிற விவசாயத்தினுடைய அனைத்து சப்சிடிகள், உங்களுடைய நிலங்கள் அதானிக்கும் அம்பானிக்கும் போயிருமே. இன்னைக்கு அதை 800 நபர்களினுடைய உயிர்களை கொடுத்து வேளாண்மை சட்டத்தை பின்வாங்க செய்தது எந்த சமுதாயம்? இன்றைக்கு ஆட்சியை அகற்றக்கூடிய நிலையில இருக்கிற ஒரே சமுதாயம் அது சீக்கிய சமுதாயம் மட்டும்தான். அவர்கள் இந்த தேசத்தில் 1.5 இருக்கிறார்கள். அவர்களை கண்டு மட்டும்தான் மோடி இன்றைக்கு பின்வாங்குகிறார். இஸ்லாமியர்களை கண்டு அல்ல, கிறிஸ்தவர்களை கண்டு அல்ல, அல்லது ஜாதி தலைவர்களை கண்டு அல்ல. இன்றைக்கு 1.5 இருக்கிற சீக்கியர்களை கண்டுதான் இந்திய பிரதமர் இன்றைக்கு பின்வாங்கி கொண்டிருக்கிறார். ஆகவே மக்களை நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு காலமானது. அடுத்த தலைமுறையை நீங்கள் நிமிரச் செய்வதற்காக அம்பேத்கர் சொல்லப்பட்டது போல 1949ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பொசுக்கிவிட்டேன். ஆகவே நீங்கள் எவ்வளவு கடுமையான சட்டங்களை போட்டாலும் ஆணவ படுகொலைகளை நீங்கள் தடுக்க முடியாது. நண்பர்களே, நீங்கள் ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியா 2025 இப்பொழுது நடப்பு என்ன? Get out India. உங்க பிள்ளை எவன்லாம் வெளிநாட்டுல ஐரோப்பா கண்ட்ரி, அரபு கண்ட்ரி, அமெரிக்கா கண்ட்ரியில வேலை பார்த்துட்டு இருக்கானோ, இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன், 52,000 நபர்கள் ஒன்றாக இணைந்து அமெரிக்க தேசத்தில் கெட் அவுட் இந்தியன்ஸ். இந்தியன் வேற எங்கேயும் போக முடியாது, நீ இங்க தான் கிடக்கணும், இங்க தான் சாகணும். அப்போ இது எங்க நடக்கு அப்படின்னா, இந்தியால இருந்து போன ஒரு சாதிக்கு எதிரானவர்கள். அந்த 3 வர்ணத்துல இருக்கவனை வெளியேற்றுறது என்னன்னா ஒரே வர்ணம், அது ஆரிய வர்ணம். என்றைக்கு அமெரிக்காவில் போய் இவர்கள் கால் வைத்தார்களோ, முதலாவதாக பெண்ணும் பெண்ணும் திருமணம், ஆணும் ஆணும் திருமணம், கே செக்ஸ். அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா கலாச்சாரத்தையும் சீரழிச்சது யார் என்றால் அது ஆரியம். ஆகவே நீங்கள் ஆரியத்தை சரியாக புரிந்து கொண்டு வரக்கூடிய 2024 அது மாநிலமாக இருந்தாலும் சரி, அடுத்து மத்தியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிந்தித்து உங்களுடைய வாக்குகளை சரியான நபருக்கு செலுத்தி உங்களுடைய உரிமைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.